It's about சினிமாவில் இந்த அப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து செம்ம வைரலாக வந்து போச்சு. விஷ்ணு விஷாலோட குழந்தையோட நேமிங் செரமோனியில் வந்து பார்த்திங்கன்னா ஆமீர் கான் வந்து இருந்தார். ஆமீர் கான் எப்படி இங்கே வந்தார் அப்படிங்கிற பல கொஷின்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருந்தது. ஸோ முதல் முறையாக வந்து விஷ்ணு விஷால் வந்து வந்து அந்த அமீர் அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆனார் அப்படிங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாரு முதல் முறையாக. அது கேட்குறதுக்கே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் இவர் வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து நடிச்சிருந்தார். அந்த படத்துக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ரெட் ஜெயண்ட் சார்பாக வந்து ஒரு விழா வந்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவார்ட் வாங்குறதுக்காக வந்து நம்ம விஷ்ணு விஷால் அவங்க ஒய்ஃபான ஜுவாலா குட்டா இவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அதே ஃபங்க்ஷனுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து ஆமீர் கான் வந்து ஃப்ரண்ட் ரோட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஆமீர் கானை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுக்கு எப்படியாவது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை போல். ஸோ ஜுவாலா குட்டா ஆல்ரெடி வந்து ஆமீர் கானை வந்து மீட் பண்ணியிருப்பாங்க போல். அப்போ வந்து விஷ்ணு கிட்ட வந்து எனக்கு தெரியும் ஆமீர் சார், நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது தான் வந்து அவங்க ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் ஆடும்போது வந்து தெரிஞ்சிருக்கு போல். ஸோ அதுக்கப்புறமா அவங்க ஒய்ஃபை பார்த்த உடனே அவர் கண்டுபிடிச்சிட்டாரா, ஏய் ஜுவாலா நீங்கள் இங்கே இங்கே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஹைதராபாத் தானே, இங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இந்த மாதிரி விஷ்ணு விஷால் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஸோ நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து ஃபோட்டோலாம் வந்து எடுத்துகிட்டு அப்போது வந்து ஏதாவது பாம்பே பக்கம் வந்தீங்க அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து விஷ்ணு விஷால் கிட்ட வந்து ஆமீர் கான் வந்து நம்பர் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது நம்பர்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அப்போ தான் வந்து அந்த கட்டா குஸ்தி அப்படிங்கிற ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு போல். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு மீட் வந்து நடந்திருக்கு. நான் இந்த மாதிரி குஸ்தி ரிலேட்டடாக வந்து படம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து சரி சரி சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க இப்போது அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு இதுக்கும் வந்து பாம்பே போயிருக்காங்க. அப்போ வந்து ஆமீர் கானுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. சரி அவர் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சி மெசேஜ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் ரெஸ்பாண்ட் பண்ணி இங்கே வாங்க மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஃபேமிலியோடு வந்து போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா அவர் படங்கள் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆரியன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பண்ணிகிட்ருக்கார் போல். ஸோ அந்த படத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் போல், இதுதான் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி. அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி, ஓ இது நல்லா இருக்கே, எனக்கு நரேஷனுக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இது நம்ம படத்தில் அவரும் வந்து நரேஷன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டரை வந்து கூட்டிகிட்டு வந்து அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரத்துக்கிட்ட வந்து அந்த நரேஷன் போயிருக்கு. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து ஒரு நாலு மீட்டப் அஞ்சு மீட்டப் கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது மணி நேரம் வந்து என்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணார். பட் சம் கா ரீசன்னால அவர் ஃபைனலாக வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டார், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் டயக்னோஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்காக வந்து அவர் சென்னைக்கு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ சென்னையில் வந்து அடையாறில் தான் வந்து அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது. ஸோ அதனால் பக்கத்துலேயே வந்து வீடு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து தேடும் போது இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போது இல்லை நீங்கள் அனுப்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறமா அவர் வீடு தேடும் போது அவரோட வீடையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஷ்ணு விஷால் வந்து கொடுத்து, அதே மாதிரி அவரோட ஆஃபீஸையும் வந்து கொடுத்து அவர் நாலஞ்சு படம் பண்ணியிருக்காரு போல். இப்போது அந்த படத்துக்கெல்லாம் வந்து அவர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தான் வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கரெக்டாக அவர் கிளம்பும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட்டு வந்துருச்சு. ஸோ ஃப்ளட் வந்தப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து விஷ்ணு விஷால், ஆமீர் கான் எல்லாருமே வந்து ஃபோட்டோ ஃபர்ஸ்ட் டைம் வெளியே வருது. ஸோ அப்போ அந்த ஃபோட்டோ ஏன் வெளியே வந்தது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே காப்பாற்றினவங்க தான் வந்து சரி நாங்கள் உங்கள் கூட எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஸோ அது வரையுமே யாருக்குமே தெரியாது ஆமீர் கான் சாருக்கும் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டைம் எப்பயும் மீட் பண்ணும்போது வந்து சொல்லியிருக்காங்க போல், இது மாதிரி ஜுவாலா குட்டாக்கும் எனக்கும் மேரேஜ் நாங்கள் டூ இயர்ஸாக வந்து பேபிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஒரு சிக்ஸ் டைம் கிட்டே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ இப்போது நாங்கள் திரும்பவும் வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே ஆமீர் கான் வந்துட்டு நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, வாங்க நீங்கள் பாம்பேக்கு வாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆல்மோஸ்ட் வந்து டென் மந்த் கிட்டே வந்து அவங்க ஜுவாலா அங்கே அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணி அவங்களுக்கு இடம்லாம் கொடுத்து, ஸோ அவங்க வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பிளஸ்ட் வித் பேபி. ஸோ அதுதான் மீரா. ஸோ அந்த ஒரு குழந்தையோட அந்த ஒரு பேபி நேமிங் செரமனி ஃபங்க்ஷனில் அவர் இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அட்டன் பண்ணார். ஸோ இதுதான் வந்து ஃபுல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி அவர் இன்ட்ரெஸ்டிங்காக அதை வந்து சொல்லி முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆமீர் கானுக்கும் விஷ்ணு விஷாலுக்கும் நடந்த அந்த ஒரு பிகினிங்லேருந்து இப்போ வரையும் இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.